Welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து வளர்பிறை சஷ்டிக்கு வந்து நான் எப்படி வந்து பூஜை செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எப்பயுமே எந்த ஒரு பூஜை வந்து பண்ணாலும், அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து முருகருக்கு வந்து ப்ரே பண்ணாலும், அப்படி இல்லாமல் முருகருக்கு எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே நம்ம வந்து இந்த சர்க்கோண கோலம் போடணும். சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதில் சரவண பவ அப்படின்னு சொல்லி எழுதணும். அது எழுதிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து பண்ணணும். ஸோ பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பயுமே நீங்கள் எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், அதாவது சஷ்டி பூஜைன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் விநாயகர் வச்சு விநாயகருக்கு வந்து அவரோட துதிப்பாடி பூஜை வந்து நல்லபடியாக முடியணும்னு சொல்லி விநாயகருக்கு வந்து ஒரு தீபதூப ஆராதனை காட்டி நம்ம பூஜையை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அது வந்து அந்த சர்க்கோணம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்பிள்ஸ்க்கெல்லாம் ஒரு பவர் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சிம்பிள்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம பூஜை செய்கிற இடத்துல, நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வந்து எனர்ஜி வந்து நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது பூஜையெல்லாம் பண்ணாமல் நீங்கள் மொதல் இருந்ததுக்கும் இப்போ வந்து பூஜை பண்ணுவீங்க இல்லையா உங்கள் வீட்டில். ஸோ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். அது மாதிரி நான் வந்து இப்போ சர்க்கோண கோலம் வந்து நான் போட்டிருக்கேன். நான் வீட்டில் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் எவ்வளோ சேஞ்சஸ் நடந்தது அப்படிங்கிறத தான் நான் வந்து என்னோடய வீடியோவில் வந்து சொல்லிட்டு வரேன். ஸோ நான் வந்து ஃபீல் பண்ணி என்னோடய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அப்வர்டாக தான் இருக்குது. ஸோ அது வந்து நானும் வந்து எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட, என் ரிலேட்டிவ்கிட்ட சொல்கிறத நான் வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவில் ஷேர் பண்ணுறப்போ என்னை பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர் தான். ஸோ முருகர் வந்து நான் திருப்புகழ் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து முருகர் மேலே ரொம்ப வந்து பக்தி ஆகிட்டேன். அந்த திருப்புகழ் வந்து சும்மா வந்து நான் அப்போ வந்து நான் படித்தப்போ வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து நான் வந்து திருப்புகழ் படித்தேன். ஆக்சுவலி நான் படிக்கிறத விட கேட்க தான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த திருப்புகழ் போட்டு போட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். 48 டேஸ்க்கு மேலேயே நான் கேட்டிருப்பேன். டெய்லி வந்து காலைல எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நான் வந்து இந்த திருப்புகழ் போட்டு கேட்பேன். கேட்டுட்டு ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் வந்து மொபைல் ஓப்பன் பண்ணனுமே வந்து அந்த திருப்புகழ் நிற்கும். உடனே நான் வந்து திருப்புகழ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டுட்டு மற்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முருகருக்கு வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் வந்து நான் விரதம் இருக்க மாட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சஷ்டியாக இருக்கட்டும், கிருத்தியாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், ஸோ எல்லா நாளுமே வந்து முருகருக்காக வந்து நான் விரதம் இருக்கிறேன். ஸோ நமக்காக அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லோகம் எடுத்து உங்களால் வந்து ஒரே திருப்புகழில் ஒரு ஸ்லோகம் கூட எடுத்துக்கோங்க, ஒரு பாடல். அந்த ஒரு பாடலை வந்து நீங்கள் டெய்லி கேட்டுகிட்டே வாங்க. ஸோ கேட்டுகிட்டே வரும்போது சில சேஞ்சஸ் வந்து எங்கள் வீட்டில் நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லி வந்து எங்கள் வீட்டில் இல்லை, கொஞ்ச நாளாக வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த பூஜை வந்து செய்ய செய்ய பல்லி வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் பார்த்தேன். 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த பல்லி வந்து நம்மளுக்கு வந்து சகுனம் வந்து சொல்லாது, சைலண்ட்டாக இருக்கும். ஸோ பல்லி வந்து பார்த்தேன், பல்லி இருந்தது. 2-3 கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமில் அந்த பல்லியை வந்து நான் பார்த்தேன். ஸோ வந்து அப்படி தான் நான் வந்து சரி தெய்வம் வந்து நம்ம பூஜை செய்கிறத ஏற்றுக்குச்சு, தெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்த தருணம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பூஜை செஞ்சுட்டே இருந்தேன். ஸோ நீங்கள் வந்து 48 நாள் அப்படிங்கிறது நம்ம ஒரு பூஜையை தொடர்ந்து செய்கிறோம், அதுக்கப்புறமும் நம்ம செய்வோம். அந்த 48 நாள் தொடர்ந்து செஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பூஜையை வந்து நம்ம விட மாட்டோம். அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருகர்கிட்ட வந்து சரண் அடைஞ்சிருவோம். அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பல்லி வந்தது. அதுக்கப்புறம் வந்து சகுனம் சொல்ல ஆரம்பித்தது. அந்த சவுண்டு வந்து நான் கேட்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வந்து செய்ய செய்ய பூஜைகள் செய்ய செய்ய தான் நம்மளோட கர்ம வினைகள் வந்து பார்த்திங்கன்னா குறையும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பூஜை வந்து செஞ்சுட்டே இருங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து எப்போயுமே நான் பூஜை செஞ்சுட்டே இருப்பேன். மகாலட்சுமி பூஜையும் சரி, அப்புறம் வந்து பெருமாளுக்கு பூஜை செய்வேன், அப்புறம் வந்து முருகருக்கு பூஜை செய்வேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் பூஜைகள் வந்து தொடர்ந்து எங்கள் வீட்டில் வந்து செஞ்சுட்டே இருப்பேன். அது மாதிரி சாமிக்கு வந்து நிறைய பூ வந்து நீங்கள் போடுங்க. நல்லா வந்து மனமுள்ள பூக்கெல்லாம் வந்து போட்டு முருகரை வந்து முருகராக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருந்தாலும் நல்ல மலர்கள் போட்டு நம்ம வந்து பூஜை ரூமை வந்து அலங்கரிக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா அது செலவுன்னு நினைக்கிறாங்க. அது செலவு இல்லை, அது வந்து நம்மளோட பக்தியின் வெளிப்பாடு தான். வந்து நம்ம வந்து முருகருக்கு வந்து இந்த மாதிரி பூ போடணும், இந்த மாதிரி அலங்காரம் பண்ணணும், இவ்வளோ நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட பக்தியின் வெளிப்பாடு தான். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளுக்கு ஒவ்வொன்று வந்து புரிய வரும். அப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் நம்மளே தானாகவே செய்ய ஆரம்பிப்போம். ஸோ சாமிக்கு பூ போடுறதெல்லாம் வந்து செலவாகவே நீங்கள் நினைக்காம நல்ல நிறைய வந்து பூ போடுங்க. பூஜை ரூமை வாசனையாக நறுமணமாக வச்சுக்கோங்க. நறுமணம் உள்ள இடத்துல வந்து நற்தேவதைகள் வந்து வாசம் செய்வாங்க, மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அப்போ வந்து நம்ம வீடு வந்து சுபிக்ஷமாக தான் இருக்கும். நம்ம பூ வாங்குறதுனால நம்ம குறைஞ்சே போக மாட்டோம். அதுக்கு மேலே இருக்க ஸ்டெப்புக்கு தான் நம்ம போவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.